இருக்கிறாங்க. ஆனால் மீட்டர் ஓடிக்கொண்டிருக்குது. கரண்ட் பில் யார் கட்டுவா?
பூட்டப்பட்டிருந்த பல பொருள்கள்.
பாடசாலைக்கு ஆத்தாக்கா பாடசாலைக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த பாடசாலையினுடைய
நீங்க முன்ன படிச்ச நீங்கள் இந்த பழைய முருகண்டி ஸ்கூல்லையா?
இந்த மூடி தான் கிடக்கு,
இப்பொழுது இந்த வளாகம் மிகவும்
இல்லாமல் இருக்குது. ம்
எங்களுடைய மாணவர்கள் எங்களுடைய மாணவர் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. புதிய புதிதாக கட்டப்பட்ட பள்ளி.
ஓகே, இந்த பாடசாலை
இலங்கையின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பின்தங்கி காணப்படும் பிரதேசங்களில் ஒன்றான பழைய முருகண்டி பகுதியில் மூடப்பட்ட ஒரு பாடசாலையின் அதிர்ச்சியூட்டும் கதை.
அப்படி. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டம் மல்லாவி பகுதியில் இருக்கும் பழைய முருகண்டிக்கு வந்திருக்கிறோம். ஸோ பழைய முருகண்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு school என்ன நிலையில் இருக்குதுன்னு ஒரு வித்தியாசமான காணொலி இதை இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஓகே, இந்த school இந்த போர்டை பார்க்கக்கூடியதாக இருக்கும். மூணா பழைய முருகண்டி ஆத்தாக்கா பாடசாலை புத்து வெட்டுவான். ஓகே, இதுதான் அந்த பாடசாலை. ஓகே, இந்த பாடசாலை எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இன்றைக்கி பாருங்கள்.
ஓகே மக்களை, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் நாங்க பழைய முருகண்டி பாடசாலைக்கு வந்திருக்கிறோம். பாழடைந்த நிலையில காணப்படும் இந்த பாடசாலை தொடர்பான விடயங்கள், இந்த பாடசாலைக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக இந்த பிரதேசத்துல காணப்படும் ஒருவரை நாங்க சந்திச்சு அவர் மூலமா இந்த விடயங்களை அறிஞ்சு கொள்ள போறோம்.
வணக்கம் கோகுலன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ஓகே, நீங்கள் தான் சொல்லியிருந்தீங்க இங்கே ஒரு கவலைக்குரிய நிலையில் ஒரு பாடசாலை இருக்குது, இந்த பாடசாலை எடுத்து காட்டுறது வந்து சொல்லுங்கள், இப்போ எவ்வளோ காலமாக இந்த பாடசாலை இந்த நிலையில் இருக்குது?
ஓ இந்த பாடசாலை இப்பொழுது சுமார் இரண்டரை மூன்று வருடங்களாக இரண்டரை இரண்டு இரண்டரை வருடங்களாக இந்த பாடசாலை எதுவித செயல்பாடும் இல்லாமல் ஸ்தம்பித்த நிலையிலே இருக்கிறது.
ம் ம்
இது சுமார் இந்த கிராமத்தை பொறுத்தவரையிலே கிராமத்தில் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து குடும்பங்களுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன.
ம்
அதிலே அவனுடைய பிள்ளைகள் என்று பார்க்கின்ற பொழுது பிரைமரி ஆரம்ப பாடசாலையிலே கற்கக்கூடிய மாணவர்கள் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த பாடசாலையில் தான் கற்று வந்தார்கள்.
ஓகே.
ஆனால் இந்நிலையில் இந்த பாடசாலை தற்பொழுது இந்த மாணவர்கள் இன்று இங்கிருந்து ஐயங்குளம் அரசு tamil கலவன் பாடசாலைக்கு செல்ல வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. புதிய புதிதாக கட்டப்பட்ட பல்வேறுபட்ட கட்டடங்கள் நிர்மாணம், ரிப்பேரிங்.
ம் ம்
அதுக்கு முன்பதாக இந்த புது கட்டடம் வந்து பழைய கட்டடங்கள், இந்த பாடசாலையினுடைய கட்டடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பழங்கட்டடம் உண்டு.
ம்
வளாகத்தை வளாகத்தை இந்த சட்டவிரோத குடியேற்றவாசிகள் சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு பலர் பயன்படுத்துவதாக நாங்கள் பலதும் அறிந்திருந்தோம். இந்த வளாகத்தை பார்த்தால் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அதாவது இது எங்களுடைய மாணவர்கள், எங்களுடைய மாணவ செல்வங்கள், அவர்களினுடைய சொத்து. நீங்கள் சொன்னது போல, அதாவது ஒரு ஊரிலே ஆயிரம் கோவில்கள் இருப்பதற்கு சமம் ஒரு பாடசாலை. ஒரு பாடசாலை இருப்பது என்பது ஆயிரம் கோயில்கள் இருப்பதற்கு சமன், ஆயிரம் கோயில்கள் இருப்பதற்கு சமன்.
ம்
ஆனால் இன்றைய நிலை இது அப்படியே தலைகீழாக மாற்றம் பெற்று அழிந்து வருகின்ற ஒரு சூழலுக்கு ஆகிட்டது. அதாவது எங்களினுடைய tamil அரசியல் தலைமைகள் எல்லாம் இன்று சாதித்த சாதனை வரிசையிலே இந்த பாடசாலைகள் மூடும் சாதனை தான் மிகவும் முக்கியமானதாக காணப்படுகின்றது. இது உண்மையிலுமே ஒரு வருந்தத்தக்க செயல். இதனை நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே இவை மீண்டும் திறக்கப்பட வேண்டும். எங்களுடைய மாணவர்கள் இதை யாரோ சார்ஜுக்கு போட்டுருக்கிறாங்க பாருங்க,
அதுதான் இப்போ கரண்ட் இப்போ இங்கே வந்துக்கிட்டு இருக்கு.
கரண்ட் எல்லாம் வருது.
அப்போ கரண்ட் பில்லை யார் கட்டுறா?
அது இன்னும் இது பண்ணாமல் பண்ணுறோம்.
என்ன இங்கே வேறு திறந்து கிடக்கு, பாடசாலை மூடி இருக்கு. ஆனால் இதில் சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஓகே. ம்
இப்படி நிறைய விடயங்கள் இந்த பாடசாலையை பற்றி நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இது இது இந்த பாடசாலையினுடைய ஒரு
அப்போ இந்த க பாடசாலைக்கு ஃபர்னிச்சர்ஸ்லாம் எங்களுக்கு தெரியல, என்ன மூடி தான் கிடக்குன்னு.
இதில் உள்ள ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க, எடுத்து வேறு ஸ்கூல்ஸ்க்கு அனுப்பினதாக சொல்கிறாங்க.
அட ஆ ஆ ஆ
ஆனால் இங்கே உள்ளதெல்லாம் கூடுதலாக அந்த சட்டவிரோத செயற்பாட்டாளர்கள் தான் ஆக்கிரமித்து வச்சிருக்கிறதாக நாங்கள் அறிஞ்ச நாங்கள்
அட ஒரு ஃபர்னிச்சர்ஸும் இல்லைண்ணா, கதிரை மேசை ஒன்றுமே இல்லை.
ம் ஒன்றும் இல்லை. கிரேட் ஃபைவ் வரைக்கும்.
ஒரு சில இடங்கள்ல school கட்டிடம் இல்லாமல் இருக்குது. ம் இங்கே லைட் போட்டுருக்கு.
ம்
என்ன நடக்குது? இப்போ யாராவது இதுக்கு காவல் இது இருக்கிறாங்களோ? இப்போ அப்படியே இருக்கலாமே என்ன?
இது நான் க கடந்த காலத்தில் இது எலெக்ஷன் நேரம் இது பயன்படுத்தப்பட்டது இந்த வளாகம்.
அடடா,
இதண்ட ஃபுல் டீட்டெயிலில் நாங்கள் பார்த்தோம்னா அந்த ஒரு மொபைல் சார்ஜுக்கு போட்டு கொடுத்துருப்பாங்க.
மேனா
அதாவது இது பொது சொத்துன்றதும் இது பொது சொத்து உங்கள் சொத்து என்று எல்லாரும் பாவனையில் தங்களோட சொத்துக்களை வச்சுட்டு இருக்கிறாங்க.
பாடசாலை பின்பலாகம் இப்படிதான் கிடக்குங்கால. இங்கால இது பாடசாலை கட்டிடம் அங்கால இல்லைண்ணே.
அங்கால இல்லை,
இது என்னப்பா அது?
பருத்தி
அட பருத்தி. இங்கே
தான் பருத்திக்கு வேற வந்து பருத்தி.
பருத்தி பாடசாலை வளாகத்தில் வித்தும் இருக்குண்ணா உள்ள.
ஆ இது ரிமூவ் பண்ணிட்டு எடுத்த முடியாது. பருத்தி அந்த பாருங்க.
ஓகே, இது என்ன இதுக்குரிய ஸ்கூலுக்கு அடித்த பேனர் எதுவும்
ஆ பழைய பழைய முருகன்.
முருகண்டி பழ மூணா பழைய முருகண்டி ஆத்தாக்கா பாடசாலை. மூணா பழைய முருகண்டி ஆத்தாக்கா பாடசாலை. இப்போ இங்கே இந்த பாடசாலை இப்படி மூடுவதற்கு பிரதான காரணம் என்னவாக நீங்கள் சொல்கிறீங்க?
இதில் மாணவர்களோட எண்ணிக்கை கணிசமாக குறைந்ததாக கூறப்படுகிறது. இன்னும் ஒன்று, இது மிகவும் பின்தங்கிய பாடசாலை, பின்தங்கிய கிராமத்திலே இருக்கக்கூடிய பின்தங்கிய பாடசாலை என்ற கருத்துக்களும் கூறி இவர்கள் இந்த பாடசாலையை செயற்பட விடாமல் செய்திருக்கிறார்கள். இந்த பாடசாலையிலே மாணவர்கள் கற்பதற்கில்லை என்று சொல்லி, ஆனால் இன்றளவும் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த பாடசாலையிலே இருந்து, இந்த கிராமத்திலே இருந்து சுமார் ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய கல்வி நடவடிக்கைகளிலே ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கிறது.
அடடா. இது
இப்பொழுது இந்த வளாகம் மிகவும் இவ்வாறு சிதிலமடைவதற்கான காரணம், நான் ஒரு மாதத்துக்கு முன்பதாக வரும் பொழுது இந்த ஜன்னல் கதவுகள் எல்லாம் நல்ல நிலையில் இருந்தது.
ம் ம் ம்
இப்பொழுது இந்த கதவுகள் எல்லாம் இன்று உடைந்து இந்த ஜன்னல் கதவுகள் எல்லாம் நாசமாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு. இது இந்த பாடசாலையினுடைய
இது பக்கத்தில் பக்கத்து காணி வீடா இல்லாட்டி பாடசாலைக்குரியதா?
இது முன்பதாக இயக்க காலத்திலே இருந்த ஒரு அரசு ஸ்தாபனமாக திகழ்ந்த இடம்.
அட ஆ ஆ
இது தற்பொழுது செயற்பாடு இல்லாமல் இருக்கின்றது. இது இந்த மலசலக்கூடம், பார்த்து போங்க.
ம் இதை மூடி தான் கிடக்கு.
ம்
உங்காலெல்லாம் அந்த கம்பியெல்லாம் உடைஞ்சு கிடக்குண்ணே.
ம் இந்த பாடசாலை மீண்டும் இயக்கப்பெறுமானால் இங்கே இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஒரு பெரிய இதில் இருந்த பழம்பெரும் சொத்துக்கள் இன்று அழிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
இந்த இங்கே ஓ இது பிரின்சிபல் குவார்ட்டர்ஸாக இருந்தது.
இது அதிபருக்குரிய quarters போல.
இங்கே இருந்த கணக்கு சொத்துக்கள் இன்றைக்கு இல்லை. இன்றைய நிலவரத்தில் இதில் இருந்த ஃபேன், அதில் பூட்டப்பட்டிருந்த பல பொருள்கள் சூறையாடப்பட்டிருக்குது.
ம்
இந்த பாடசாலை மீண்டும் இயக்கப்பெறும் என்று சொன்னால்தான் இந்த பழைய முருகண்டி மாணவர்களுக்கு ஒரு வளமான ஒரு எதிர்காலம் கிடைக்கும்.
ம்
என்னென்னா இப்போது நீங்கள் தெரியும், இந்த ஒரு பாடசாலையால் இவ்வளவு காலமும் பயன்பெற்று இங்கிருந்து வெளிநாடுகளிலும் ஆகட்டும் அல்லது உள்நாட்டிலாகட்டும் பல்வேறுபட்ட உயர்ந்த இடங்களிலே தொழில் ஆற்றக்கூடியவர்களும் இதற்காக முனைந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிற பட்சத்தில் இதை இதற்காக குரல் கொடுத்து, ஆதரவாக குரல் கொடுத்து எங்கெங்கோ இருக்கக்கூடிய சட்டவிரோதமான செயல் செய்யக்கூடிய இடங்களையெல்லாம் மூடுறாங்க இல்லையா, பாடசாலைகளை மூடுறாங்க, பாடசாலை வளாகங்கள் மக்களுக்கு எதிரான பல திட்டங்களை கொண்டு வந்து அவற்றை அமுல்படுத்தி அதற்காக பணங்களை செலவிட செலவினம் செய்கின்றவர்களுக்கு செய்கின்ற அரசு இவற்றை கருத்தில் கொண்டு, மாணவர்களினுடைய கல்வியை கருத்தில் கொண்டு, அவர்களினுடைய வசதியினை கருத்தில் கொண்டு இந்த மாதிரியான பாடசாலைகள் அழிந்து போகாமல் இருக்க அவற்றிற்கு புத்துயிராக்கம் கொடுத்து அந்த பாடசாலைகளை மீண்டும் இயங்க செய்யும் பொழுது இந்த மாணவர்களினுடைய வளமான வாழ்க்கை
இதில் போர்டு ஒன்று போட்டிருக்காங்க, எமது சிறுவர்கள், இது எமது பிள்ளைகளின் பாடசாலையாகும்.
மீண்டும்
நான் உங்கள் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் உருவாக்குகின்ற தீர்மானகரமான காரணியாவேன் பாடசாலை.
தீர்மானமாக.
எனது அன்பார்ந்த பிள்ளைகளை, என்னையும் ஒரு நாள் கடந்து செல்ல இப்பொழுது எனது பின்னால் வா உனது அன்பிற்குரிய ஆசான். அறியாமை இருளினை போக்கி ஞானத்தின் ஒளியினை காண, மௌனத்தின் பெருமையை அறிய, நகைப்பின் சுவைப்பினை உணர எனக்கு வழிவகுத்த கல்வியே.
கீழே முட்டாள்களின் மூட நம்பிக்கையை போக்கி மனிதனை மனிதனாக்கும் ஓர் உயர்ந்த சக்தி. உங்களுக்கு தொல்லை தருகின்றவர்களை பற்றி இருபத்தி நாலு மணித்தியாலமும் நான் செவிமடுக்க தயாராக உள்ளேன். பணம் அறவிடுவது இல்லை. எந்த மொழியிலாவது என்னிடம் கூறுங்கள். ஒன் நைன் டூ நைன் சிறுவர் தேசிய பாதுகாப்பு அதிகார சபை. அட, இந்த பிரச்சனைகளுக்கென ஏழை எங்களின் வாழ்க்கை உயர்வு பெற ஒரேயொரு வழி கல்வியாகும். சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை கல்வி அமைச்சுடன் இணைந்து எம் தேசத்தின் சிறுவர்களுக்கு அன்புடன் எழுதி கொள்வதுன்னு போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் ஓடிக்கொண்டிருக்குது. பாடசாலை மூடி, என்ன சொல்றீங்க? பாடசாலை மூடி ரெண்டு வருடம் ஆகுதுங்கிறாங்க. ஆனால் மீட்டர் ஓடிக்கொண்டிருக்குது. கரண்ட் பில் யார் கட்டுவா அப்படின்னா இந்த வர வந்து பார்க்க இல்லையா? இப்போ அந்த ஓடுற ஒரு வெட்டு ஒன்று வருது.
உரிய அரச நிறுவனங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய வலயமாகட்டும், வலய கல்வி பணிமனை ஆகட்டும் அல்லது கோட்ட கல்வி பணிமனை ஆகட்டும், இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
ம்,
ஏனென்றால் இந்த மின்சாரம் இணைக்கப்பட்டால் மீண்டும் இந்த சாரி துண்டிக்கப்பட்டால் மீண்டும் ஒரு முறை இந்த பாடசாலை இயங்க ஆரம்பிக்கின்ற பொழுது இந்த மின் கட்டணம் எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய விடயமாக இருக்கும்.
அதுதானே என்ன? இது சமையல் அறையாகும் என்ன?
ஆ.
இது சமையல் அறை. எவ்வளோ நீட்டாக இருக்குது. ஆனால் என்ன முன்னுக்கு மதில்கள் என்ன, சமையல் அறையில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒன்றும் இல்லை.
சில இருந்த பெருமதியான பொருள்களை தூக்கி கொண்டு போயிடுறாங்க.
அதுதான் எப்படி இருக்கும்.
அதான் நடக்குது.
ஓகே, அவ்வளோதான் விஷயம். என்ன,
ம்.
பழைய முருகண்டி அத்தாக்கா பாடசாலைக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த பாடசாலையினுடைய நிலவரங்களை எடுத்து காட்டியிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இரண்டு முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஏராளமான பாடசாலைகள் இவ்வாறு மூடப்பட்டிருப்பதாக சில தகவல்களும் இருக்குது. அந்த வரிசையில் இந்த பாடசாலை ஒன்று. பாடசாலையை பார்க்கும்போது எப்படி வளமான பாடசாலை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முன்னுக்கு இருக்கிற மதில்களாக இருக்கட்டும், இங்கே சமைக்கிற இந்த பகுதியாக இருக்கட்டும், அடுத்து பாடசாலை கட்டிட அமைப்புகளாக இருக்கட்டும், அடுத்து இந்த டீச்சர்ஸ் இங்கே ரெண்டு பணியாற்றக்கூடிய அதிபர்களுக்குரிய கட்டிடமாக இருக்கட்டும், அடுத்து கழிவறைகளாக இருக்கட்டும்.
எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அத்துப்படியாக அழகாக இருக்குது. ஆனால் ஆசிரியர்களும் பிள்ளைகளும் இல்லை. ஏனைய அனைத்து வளங்களும் இருக்கிறது தான் இங்கே உண்மையான விஷயம். இந்த தகவல்களை எங்களுக்கு தருவதற்காக எங்களுடன் இந்த இடத்துல இணைந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்திருந்தால் இவர் மூலமாக தான் நாங்கள் இந்த இடத்துல வந்து இந்த விடயங்களை காணொலியாக எடுக்கக்கூடியதாக இருந்தது. ஸோ இவருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிச்சயமாக இந்த மாதிரி உங்களோட சமூக பொறுப்போடு நீங்கள் செயற்படுவது எங்களுக்கு தெரிகிறது.
அதாவது நாங்கள் நினைக்கிறோம், இந்த முன்னால் பார்க்கக்கூடிய உங்களுக்கு ஒரு மதில் ஒன்று தெரியும். இந்த பாடசாலை மதிலானது மிகவும் செலவு செய்யப்பட்டு கட்டப்பட்டிருக்கிறது.
ம் ம்
இது போல பாதுகாப்பே இல்லாத சில பாடசாலைகளை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். ஒரு பாடசாலை வளாகத்துக்கண்டு ஒரு பாதுகாப்பு மதில்களோ அல்லது வேலிகளோ அல்லது பாதுகாப்பு கதவுகளோ கிடையாது.
ம்
ஆனால் இந்த பாடசாலையில் இவ்வாறான வளங்கள் எல்லாம் இருந்த பொழுதும் இவ்வாறான இடங்கள் அளிக்கப்படுவது வருந்தத்தக்கது. உடனடியாக உரிய தரப்பு இவற்றினை கருத்தில் கொண்டு, அரசு அரசு சார்ந்த நிறுவனங்கள் இவற்றினை கருத்தில் கொண்டு ஒரு நடவடிக்கை எடுக்குமாயின் நிச்சயமாக இந்த காணொலியினூடாக நாங்கள் பெற்ற பலனாக இதனை நாங்கள் அனுபவிக்க முடியும். இந்த சூழலுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். உங்களினுடைய
மூணா பழைய முருகண்டி ஆத்தாக்கா பாடசாலை புத்துவெட்டுவான். பாடசாலை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. உண்மையிலே பாடசாலையை பார்க்கும்போது படிக்க ஆசையா இருக்கும். அப்படி ஒரு அழகான முறையில் அமைஞ்சிருக்குது.
சரி.
இந்த மாணவர்கள் செல்லக்கூடிய பாடசாலைக்கு செல்லக்கூடிய பாதை தான் இந்த பாதை. அங்கே தொலைவிலே ஒரு மாணவர் பாடசாலைக்கு சென்று வரக்கூடியதாக அங்கே ஒரு காட்சியும் எங்களுக்கு காண கிடைக்கின்றது. இவர்கள் இவ்வளவு கடினமான நிலையில்தான் இந்த பழைய முருகண்டி பாடசாலையிலே நான் நினைக்கிறேன் இந்த மாணவனெல்லாம் இந்த பாடசாலையை படித்த மாணவர்களாக இருப்பார்.
தம்பி இங்க வாங்க. எங்க எங்க school போயிட்டு வரீங்க?
ஐயோ
இப்போ நீங்கள் இருக்கிறது பழைய முருகண்டி.
பழைய
எவ்வளோ தூரம் போயிட்டு வரணும்? எத்தனை கிலோமீட்டர் வரும்?
ஒன்பது
ஆ, ஒன்பது அப்படிங்கிற. ஆ இப்போ என்னென்னா நீங்கள்
இந்த ஸ்கூல்லையா நீங்க முன்ன படிச்ச நீங்கள்? இந்த பழைய முருகண்டி ஸ்கூல்லையா ஆரம்பத்தில் படிச்ச நீங்க அஞ்சாம் ஆண்டு வரைக்கும்?
எப்போ இந்த இப்போ school மூடிட்டாங்க?
ஆ
கொஞ்ச நாள்.
ஆ, கொஞ்ச நாளைக்கு முதல்ல தானே. இப்போ என்ன இங்கே இருக்க எல்லா பிள்ளைகளும் இங்கே தான் வராங்க. ஆ, அது நல்ல school, ஆனால் அழகாக இருக்குது கட்டின்னு. சரி தம்பி தானே. சரி, ஓகே தம்பி, சந்திப்போம்.
சரி, ஓகே, பாய்.
கல்வியின் ஒளியை காட்டிய இந்த பாடசாலை இன்று ஊமையாய் நிற்கின்றது. இதனை மீண்டும் உயிர்ப்பிக்க என்ன செய்வது நம் அனைவரின் கடமையாகும். மாணவர்களின் கல்விக்கான உரிமையை மறுக்க முடியாது. பழைய முருகண்டி பாடசாலை மீண்டும் குழந்தைகளின் சிரிப்புடன் ஒலிக்க வேண்டுமென்றால் இன்று நாம் ஒலிக்க வேண்டும். முடக்கப்பட்ட கல்வியும் உடைந்த கதவுகளும் ஒரு விஷயத்தை கேட்கின்றன. இந்த இடம் இனி எதற்காக? உங்களிடம் பதில் இருக்கிறதா? புதிய தலைமுறைக்கு கல்வி வழங்கும் வாய்ப்பாக இந்த இடம் உயிர் பெறும் என்ற நம்பிக்கை ஒரு நாள் வரும் என்று நம்புகின்றேன். இங்கு இருப்பது வெறும் சுவர்கள் அல்ல, அது ஒரு தலைமுறையின் கனவுகள். அந்த கனவுகளை மீண்டும் உயிர்த்தெழுப்ப அனைவரும் ஒன்று திரள்வோம்.